சினிமா டிக்கெட் வாங்கின்னு பாக்குறீங்களே, அந்த பணத்துல தான் நாங்க பணக்காரனானோம். உங்களுடைய பணத்தாலே முன்னேறிய கூட்டம் சினிமாக்காரர்கள். நீங்கள் தான் எங்களுக்கு தலைவர்கள். அதை விட்டுட்டு எங்களை தலைவர்களாக்கிட்டு ரொம்ப பேர் இருக்காங்க.
ஒரு அறிவாளிய பத்தி நினைக்க கூடாதா?
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு அதிமுக ஓபிஎஸ் அணி சசிகலா அணியாக பிரிந்தது. அப்போது ஓபிஎஸ் அணியினருக்கு ரஞ்சித் ஆதரவு தெரிவித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியுடன் பன்னீர்செல்வம் அணி இணைந்த பிறகு அதிமுகவில் ஈடுபாட்டை குறைத்துக் கொண்டார் ரஞ்சித்.
கோடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த நடிகர் ரஞ்சித் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தேர்தல் வந்து நெருங்கி வரக்கூடிய சூழலில் கூட்டணி அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நீங்கள் அந்த கட்சியிலேருந்து விலகி இருக்கீங்களா?
கூட்டணி எந்த கட்சி கூட வைக்கலாங்க, எந்த கட்சி கூட வேணால் கூட்டணி வைக்கலாம். பட் நீங்கள் யாரை நீங்கள் அழிக்கணும், யாரை என்ன பண்ணணும், இவங்களை தான் காலி பண்ணணும், அவங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி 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 நீங்கள் இலக்கா எடுத்து எடுத்து போயிட்டு கடைசி நேரத்தில் நீங்கள் அவங்கள தான் போய் அழிப்பீங்கன்னு நினச்சிட்டு வந்தால் கடைசியில் அவங்க கூடயே உட்காந்து விருந்து சாப்பிட்டீங்கன்னா இது எவ்வளோ பெரிய வேடிக்கை அது. யாரை எதிர்த்து போராடுறோமோ டக்குன்னு அவங்க காலிலேயே போய் காலை கட்டி பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு ஒன்றா உட்காந்து விருந்து சாப்பிட்றது, அது என்ன?
நான் உங்க பேர் ஒரு பேரை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி. நானே ஷாக் ஆயிட்டேன். அடா ஒரு சாதாரண ஒருத்தர் சொல்றாரு. அதனால ஒரு சாதியால நம்மளை பிரிச்சு மதத்தால பிரிக்கிற தீய சக்திகளுக்கு தயவு செய்து உங்க பொற்பாதங்களை தொட்டு வேண்டிக்கிற அதுக்கு இடம் கொடுக்குறேன்.
நல்ல ஒரு தலைமை தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைமையில சேரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த இளைஞர்கள் விரும்பக்கூடிய தலைவர் வந்து எனக்கு தெரிஞ்ச உண்மையான தலைவர் வந்து சார் தான்.